தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் தஞ்சாவூர், தொகுதி திருவையாறு. வாக்காளர்கள் இரண்டு லட்சத்து எழுபத்து மூன்றாயிரத்து எண்ணூற்று பதினெட்டு பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் அன்பும் நிறைந்த நல்ல பரலோக பிதாவே, அப்பா, நீர் எல்லாவற்றின் மீதும் ஆளுகை செய்கிற ராஜாதி ராஜா, நீர் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை, ரட்சிக்க கூடாதபடிக்கு தேவனுடைய கரங்கள் குறுகி போகவில்லை. அதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, நடக்கவிருக்கிற தேர்தலில் தேவனுடைய பரிபூரண திட்டம் நிறைவேறும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தேர்தல் நாளுக்காக ஜெபிக்கிறோம், வாக்கு எண்ணிக்கை நாளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எல்லா சூழ்நிலைகள்லையும் தேவனுடைய கரமும் தேவனுடைய பலனும் தேவனுடைய கிருபையும் ஆண்டவரே அப்பா ஒவ்வொருவரோடும் கூட தங்கியிருந்து காரியங்களை வாய்க்க பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். சமாதானமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுப்பீராக. ஒவ்வொரு வேலைகளுக்கும் ஏற்படுத்தினவர்களுக்கு தேவையான ஞானம் பரத்திலிருந்து கொடுக்கப்படுவதாக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். காரியங்களை வாய்க்க பண்ணும், காரிய சித்தியை கொடும், எல்லாவற்றின் மீதும் ஜெயத்தை கொடும். ஆண்டவரே, வாக்குப்பதிவு மையங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஜனங்கள் நேர்த்தியாய் அன்பாய் ஆண்டவரே ஒவ்வொரு சூழ்நிலைகள்லையும் ஆண்டவரே எந்த தடையும் இல்லாத நடத்தப்பட கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. சமாதானமாய் வந்து வாக்களித்து செல்ல ஆண்டவரே நல்ல போக்குவரத்து வசதிகள் உள்ளா உண்டாகட்டும், நல்ல சூழ்நிலைகள் உண்டாகட்டும், உங்களுடைய பரிசுத்த நாம மகிமைப்படட்டும், காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா, இந்த தொகுதியில் சட்டம் ஒழுங்கு மேம்படுத்தப்படட்டும், மக்களினுடைய வாழ்க்கை தரங்கள் மேம்படுத்தப்படட்டும். ஆண்டவரே, இந்த பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு சபைகளும் பெருகட்டும். ஜீவனுள்ள தேவனுக்கென்று சாட்சியாக இருக்கிற திரளான ஜனங்கள் எழும்பி திரளான ஜனங்களை தன்னுடைய நன்னடக்கையின் மூலம் ஆதாயப்படுத்தி கொள்ளட்டும். அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவுன்னு சொன்னீங்களே, அறுவடைக்கு வேலையாட்களை கர்த்தர் நீர் அனுப்புவீராக என்று சொல்லி நாங்கள் கேட்கிறோம். ஆண்டவரே, காரியங்களை வாய்க்க பண்ணும், ஜெயத்தை கொடும். தகப்பனே, உம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற நல்ல தலைவர்களை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுத்து உங்களுடைய பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தும் என்று சொல்லி நாங்கள் கேட்கிறோம். உம்மால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை, அதற்காக ஸ்தோத்திரம். சகல துதியும் கனமும் மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.